உலகில் எந்த நடிகரும் செய்யாத சாதனையாளர், அறுபது வருடங்கள் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்யும் அபூர்வ சகோதரர், தமிழ் சினிமாவில் தசாவதாரங்கள் எடுத்த தேவர் மகன், உலக சினிமாக்களை உள்ளங்கையில் வைத்திருக்கும் உத்தம வில்லன், எந்த வேடம் போட்டாலும் பொருந்தக்கூடிய விக்ரம், அரசியலில் வீரத்துடன் இறங்கிய விருமாண்டி, இந்திய சினிமாவின் பிக் பாஸ், பல கழக நாயகர்களுக்கு மத்தியில் இன்றும் உலக நாயகனாக உயர்ந்து நிற்கும் நடிகர் Kamalhasan அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஸ்ரீ வைணவ ஐயங்கார் தமிழ் பிராமணர் குடும்பத்தில் பிறந்தார். தந்தையார் டி ஸ்ரீனிவாசன் அவர்கள். இவர் சிறந்த வழக்கறிஞர் ஆவார். தாயார் ராஜலட்சுமி அம்மாள். Kamalhasan அவர்கள் குடும்பத்தில் மிகவும் இளையவராக பிறந்தார். இவரது சகோதரர்கள் Sarhasan, சந்திரஹாசன் இவர்களும் வழக்கறிஞர்கள். Sarhasan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திரைப்படங்களில் நடித்து வந்தார். அவர் சகோதரி நளினி என்பவர் மிகப்பெரிய பரதநாட்டிய கலைஞர். பரமக்குடியில் ஆரம்ப கல்வியை கற்றார். சகோதரர்களின் உயர்கல்வியை கருத்தில் கொண்டு இவர்கள் சென்னைக்கு குடும்பத்துடன் குடியேறினார்கள். Kamalhasan அவர்கள் சென்னை சாந்தோமில் கல்வி கற்றார். தந்தையின் விருப்பப்படி Kamalhasan அவர்கள் திரைப்படத் துறையிலும் நடனத்துறையிலும் ஈடுபாடு கொண்டார். தாயாரின் மருத்துவர் ஒருவர் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரின் மனைவிக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக அவரிடம் சென்றபோது Kamalhasan அவர்களையும் தன்னுடன் கூட்டி சென்று அறிமுகப்படுத்தினார். ஏவிஎம் மெய்யப்பன் அவர்களின் மகன் எம் சரவணன் சிபாரிசில் ஏவிஎம் தயாரிப்பான Kalathur kannamma திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக Kamalhasan அவர்கள் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. நடிகர் Kamalhasan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி பிறந்தார். இவர் முதன் முதலில் நடித்த திரைப்படம் Kalathur kannamma என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக ஜனாதிபதி விருதை பெற்றார். இவர் அடிக்கடி வாரணம் விஜய் என்னும் இயக்குனரை சந்திப்பார். அவர் Kamalhasan இன் நடிப்பில் சில திருத்தங்களை செய்தார். குழந்தை நட்சத்திரமாக ஆறு திரைப்படங்களை நடித்துள்ளார். துணை நடன ஆசிரியராக தங்கப்பன் அவர்களிடம் சில திரைப்படங்களில் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டில் கைலாசம் பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த அரங்கேற்றம் திரைப்படம் இவர் நடித்த முதல் வாலிப வயது திரைப்படமாகும். கன்னியாகுமரி என்னும் மலையாள படமே முதன் முதலாக கதாநாயகனாக நடித்து வெளியான திரைப்படமாகும். இந்த திரைப்படத்திற்காக முதல் பிலிம்பேர் விருது பெற்றார். தனது இருபத்தி ஐந்தாவது படமான அபூர்வ ராகங்கள் எனும் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழுக்கான முதல் பிலிம்பேர் விருதையும் வென்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் இயக்கிய Moonram pirai திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான இந்திய தேசிய விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய நாயகன் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இயக்குனர் சங்கர் இயக்கிய இந்தியன் திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படத்திற்காக இவருக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது இந்திய தேசிய விருது கிடைத்தது. இந்த இரு படங்களிலும் இவரின் நடிப்பு பெரும் பாராட்டை பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சிறந்த மாநில மொழி திரைப்படத்திற்கான தேசிய விருதை தேவர் மகன் படம் பெற்றது. தயாரிப்பாளர் என்ற முறையில் Kamalhasan அவர்கள் தேசிய விருதை பெற்றார். இதுவரை இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் Thasavatharam திரைப்படத்தில் பத்து வேடங்களில் நடித்திருந்தார். தமிழ் மொழி சினிமாக்கள் தவிர மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் மற்றும் பெங்காலி திரைப்படங்களிலும் கதாநாயகனாக நடித்துள்ளார். இந்திய சினிமா வரலாற்றில் தலை சிறந்த நடிகர்களில் ஒருவராக கருதப்படுபவர். இந்திய திரையுலகில் பல புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தியவர். இவர் நான்கு தேசிய திரைப்பட விருதுகள், ஒன்பது தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், நான்கு நந்தி விருதுகள், ஒரு ராஷ்டிரபதி விருது, இரண்டு பிலிம்பேர் விருதுகள் மற்றும் பதினேழு பிலிம்பேர் விருதுகள், தென்னக விருதுகள் என பல பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கலைமாமணி விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பத்மஸ்ரீ விருதும், இரண்டாயிரத்தி பதினான்கில் பத்மபூஷன் விருதும், இரண்டாயிரத்தி பதினாறில் Ordre des Arts et des Lettres என்ற செவாலியர் விருதும் பெற்றுள்ளார். இவர் நடிகர் மட்டுமல்லாது பாடலாசிரியர், திரைக்கதையாசிரியர், இயக்குனர், பின்னணி பாடகர், நடன அமைப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவராக சினிமாவில் விளங்கினார். இந்திய திரைத்துறைக்கு ஆற்றிய பணிக்காக பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சத்யபாமா பல்கலைக்கழகம் Kamalhasan அவர்களை கௌரவ முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறுபது ஆண்டுகளை திரைத்துறையில் நிறைவு செய்த இந்திய நடிகர்கள் மிக சிலரில் ஒருவரானார். இவர் நடித்த Moonram pirai, பதினாறு வயதினிலே, அபூர்வ சகோதரர்கள், நாயகன் போன்ற திரைப்படங்கள் எண்பது காலகட்டத்திலேயே இவரை மிக பெரும் முன்னணி கதாநாயகனாக உயர்த்தியது. அதன் பிறகு தேவர் மகன், இந்தியன், விருமாண்டி, Thasavatharam போன்ற திரைப்படங்கள் இவரை உலக நாயகனாக மீண்டும் உயர்த்தியது. சர்வதேச அளவில் வியாபாரம் கொண்ட ஒரு நடிகராக இன்று Kamalhasan விளங்கி வருகின்றார். தற்போது வெளிவந்த விக்ரம் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியையும் வசூலையும் ஈட்டித் தந்தது குறிப்பிடத்தக்கது. நடிகர் Kamalhasan அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு Kalathur kannamma, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பார்த்தால் பசிதீரும், பாத காணிக்கை, கண்ணும் கரலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வானம்பாடி, ஆனந்த ஜோதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாணவன், எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அன்னை வேளாங்கண்ணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு குறத்தி மகன், எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அரங்கேற்றம், அதே ஆண்டு சொல்லத்தான் நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பருவகாலம், அதே ஆண்டு குமாஸ்தாவின் மகள், நான் அவனில்லை, கன்னியாகுமரி, அன்பு தங்கை, விஷ்ணு விஜயம், அவள் ஒரு தொடர்கதை, பணத்துக்காக போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சினிமா பைத்தியம், பட்டாம்பூச்சி, ஆயிரத்தில் ஒருத்தி, தேன் சிந்துதே வானம், மேல்நாட்டு மருமகள், தங்கத்திலே வைரம், பட்டிக்காட்டு ராஜா, ஞான் நின்னே பிரேமிக்கணும் என்ற மலையாள திரைப்படம், மாலை சூடவா என்ற தமிழ் திரைப்படம், அபூர்வ ராகங்கள், திருவோணம், மாற்றொரு சீதா என்ற மலையாள படம், திருவோணம் என்பதும் மலையாள படம், ராஜலீலா என்ற மலையாள படம், அந்தரங்கம் என்ற தமிழ் படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அப்பூப்பன் என்ற மலையாள படம், அக்னி புஷ்பம் என்ற மலையாள படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மன்மத லீலை என்ற தமிழ் படம், அந்து நேனி கதா என்ற தெலுங்கு படம், சமசியா என்ற மலையாள படம், ஸ்விம்மிங் பூல் என்ற மலையாள படம், அறுத்து என்ற மலையாள படம், சத்தியம் என்ற தமிழ் படம், ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது என்ற தமிழ் படம், உணர்ச்சிகள், குற்றமும் சிக்ஷையும் என்ற மலையாள படம், குமார விஜயம் என்ற தமிழ் படம், இதய மலர் என்ற மலையாள படம், நீ எந்தி லகாரி என்ற மலையாள படம், மூன்று முடிச்சு, மேகம் முப்பது வருஷம், லலிதா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆய்னா என்ற இந்தி திரைப்படத்தில் கே பாலச்சந்தர் இயக்கிய திரைப்படம் ஒரு சிறு வேடத்தில் அறிமுகமானார். அதே ஆண்டு உயர்ந்தவர்கள், சிவதாண்டவம் என்ற மலையாள படம், ஆசீர்வாதம் என்ற மலையாள படம், அவர்கள் என்ற தமிழ் படம், மதுர சொப்னம் என்ற மலையாள படம், ஸ்ரீதேவி என்ற மலையாள படம், உன்னை சுற்றும் உலகம் என்ற தமிழ் படம், கபிடா என்ற பெங்காலி படம், அஷ்டமாங்கல்யம் என்ற மலையாள படம், நிறகுடம் என்ற மலையாள படம், ஒரு மகள் மறிக்குமோ என்ற மலையாள படம், பதினாறு வயது நிலை தமிழ் திரைப்படம். இது பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படம். இதில் சப்பானி கதாபாத்திரம் மிகவும் ரசிகர்களால் பாராட்டப்பட்டது. இந்த திரைப்படமும் Kamalhasan அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தந்த முக்கிய திரைப்படமாக அமைந்தது.
அடுத்து அதே ஆண்டு ஆடுபுலி ஆட்டம், ஆனந்தம் பரமானந்தம் என்ற மலையாள படம், நான் பிறந்த மண் என்ற தமிழ் படம், கோகிலா என்ற கன்னட படம், சத்தியவான் சாவித்திரி என்ற மலையாள படம், ஆத்திய பாடம் என்ற மலையாள படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவளுடைய ராவுகள் என்ற மலையாள படம், நிழல் நிஜமாகிறது, சக்கை போடு போடு ராஜா, பருவமழை, காத்திருந்த நிமிஷம், அவள் சுவாசதாயிருன்னு என்ற மலையாள படம், அனுமோதனம் என்ற மலையாள படம், மரோ சரித்ரா என்ற தெலுங்கு படம், இளமை ஊஞ்சலாடுகிறது, சட்டம் என் கையில், வயசு பிலிசிண்டி என்ற தெலுங்கு படம், தப்பித்த தல என்ற கன்னட படம், படகுதிர என்ற மலையாள படம், வயலனன் தம்பன் என்ற மலையாள படம், அவள் அப்படித்தான் என்ற தமிழ் படம், சிவப்பு ரோஜாக்கள், மனிதரில் இத்தனை நிறங்களா, தப்பு தாளங்கள், இன்பராகம் என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவர் நடித்து வெளிவந்த திரைப்படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இரு நிலவுகள், சிவப்புக்கல் மூக்குத்தி, நீயா, அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்ற மலையாள படம், தாயில்லாமல் நான் இல்லை, நினைத்தாலே இனிக்கும், அந்தமைன அனுபவம் என்ற தெலுங்கு படம், இதி கதக்காடு என்ற தெலுங்கு படம், நூல்வேலி என்ற தமிழ் படம், குப்பெடு மனசு என்ற தெலுங்கு படம், கல்யாண ராமன், பசி, மங்களவாத்தியம், நீல மலர்கள், அழியாத கோலங்கள் போன்ற திரைப்படங்கள் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உல்லாச பறவைகள், குரு, வறுமையின் நிறம் சிவப்பு, மரியா my darling என்ற கன்னட திரைப்படம், மரியா my darling என்ற தமிழ் திரைப்படம், சரணம் ஐயப்பா, நட்சத்திரம், தில்லுமுள்ளு ஆகிய திரைப்படங்கள் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அகலி ராஜ்யம், மீண்டும் கோகிலா, ராம் லட்சுமண், ராஜ பார்வை, எக் துஜே கேலியே என்ற இந்தி திரைப்படம், கடல் மீன்கள், சவால், சங்கர்லால், டிக் டிக் டிக், எல்லாம் இன்பமயம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் Valve mayam, அந்தி வெயில் பொண்ணு, Moonram pirai, இதில் அந்தி வெயிலிலே பொண்ணு என்பது மலையாள திரைப்படமாகும். அதன் பிறகு Moonram pirai தமிழ் திரைப்படம், நீதி தேவன் மயக்கம் என்ற தமிழ் திரைப்படம், மாட்டுவின் சட்டங்களை என்ற மலையாள திரைப்படம், சிம்லா ஸ்பெஷல், பாடகன் என்ற இந்தி திரைப்படம், சகலகலா வல்லவன், ஏழாவது இரவில், ராணி தேனி, ஏதோ கமால் ஹோகியா என்ற இந்தி படம், பகடை பனிரெண்டு, அக்னி சாட்சி போன்ற திரைப்படங்கள் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சாரா சி சிந்தகி, உருவங்கள் மாறலாம், சட்டம், ஜலங்கை ஒலி, சத்மா, பொய்க்கால் குதிரை, பெங்கியல்லி அரளிட கூவு என்ற கன்னட திரைப்படம், தூங்காதே தம்பி தூங்காதே, ஏக் தேஸ் என்ற இந்தி திரைப்படம், ஏக் நை பகலி என்ற இந்தி திரைப்படம், யாட்கர் என்ற இந்தி திரைப்படம், ராஜ் திலக் என்ற இந்தி திரைப்படம். இந்த நான்கு இந்தி திரைப்படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அவர் நடித்து வெளிவந்தது. அதே ஒன்று தமிழிலும் எனக்குள் ஒருவன், கரிஷ்மா என்ற இந்தி படம், ஒரு கைதியின் டைரி, காக்கி சட்டை போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. இதில் ஒரு கைதியின் டைரி, காக்கி சட்டை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். அதே ஆண்டு அந்த ஒரு நிமிடம், உயர்ந்த உள்ளம், சாகர், ஜிராப்டார் என்ற இந்தி திரைப்படம், மங்கம்மா சபதம், ஜப்பானில் கல்யாண ராமன், தேக் பியட் தும்காரா என்ற இந்தி திரைப்படம், விக்ரம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் விக்ரம், சிப்பிக்குள் முத்து, நான் ஒரு தொழிலாளி, மனக்கணக்கு, ஹரே ராதா ஹரே கிருஷ்ணா என்ற தெலுங்கு திரைப்படம், புன்னகை மன்னன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காதல் பரிசு, விரதம் என்ற மலையாள திரைப்படம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற தமிழ் திரைப்படம், பேர் சொல்லும் பிள்ளை என்ற தமிழ் படம், பேசும் படம், நாயகன், டெய்சி, சூரசம்ஹாரம், உன்னால் முடியும் தம்பி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உன்னால் முடியும் தம்பி, சத்யா, அபூர்வ சகோதரர்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் அபூர்வ சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு சாணக்கியன் என்ற மலையாள திரைப்படம், வெற்றி விழா என்ற தமிழ் திரைப்படம், இந்திரன் சந்திரன் என்ற தெலுங்கு திரைப்படம், மைக்கேல் மதன காமராஜன் என்ற தமிழ் திரைப்படம் போன்ற படங்களில் நடித்தார். இதில் மைக்கேல் மதன காமராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு குணா, தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சிங்கார வேலன், அதே ஆண்டு தேவர் மகன், தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மகாராஜன், அதே தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மகாநதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மகளிர் மட்டும், அதே ஆண்டு நம்மவர், தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சதிலீலாவதி, சுப சங்கல்பம், குருதி புனல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்தியன், அவ்வை சண்முகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சாச்சி ஃபோர் டுவெண்ட்டி என்ற இந்தி திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு காதலா காதலா, இரண்டாயிரம் ஆண்டு ஹேராம் தமிழ் மற்றும் இந்தியில் வெளியானது. அதே இரண்டாயிரம் ஆண்டு தெனாலி, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆளவந்தான், அதே ஆண்டு அபே என்ற இந்தி திரைப்படம், பார்த்தாலே பரவசம், பம்மல் கே சம்பந்தம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, பஞ்சதந்திரம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் நடித்த அன்பே சிவம், நளதமயந்தி போன்ற திரைப்படங்களும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருமாண்டி, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்திலும், அதே ஆண்டு ராமா சாமா பாமா என்ற கன்னட திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு என்ற தமிழ் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு Thasavatharam திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உன்னைப்போல் ஒருவன் திரைப்படத்திலும், அதே ஆண்டு ஈநாடு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போர் ஃப்ரெண்ட்ஸ் என்ற மலையாள திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மன்மதன் அம்பு என்ற தமிழ் திரைப்படத்திலும், விஸ்வரூபம் திரைப்படத்திலும் நடித்தார். இந்தியில் விஸ்வரூப் என்ற பெயரில் அந்த திரைப்படம் வெளியானது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உத்தம வில்லன், பாபநாசம், தூங்காவனம், சீகட்டி ராஜ்யம் என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீன் குழம்பும் மண்பானையும் என்ற திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஸ்வரூபம் திரைப்படத்திலும், அதே ஆண்டு விஸ்வரூபா என்ற இந்தி திரையில் வெளியானது அது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தியன் டூவில் நடிக்க தொடங்கினார். அதே ஆண்டு விக்ரம் திரைப்படத்தில் நடித்து அந்த திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. நடிகர் Kamalhasan அவர்கள் தயாரிப்பாளராகவும் அதிகமான திரைப்படங்களை தயாரித்துள்ளார். அந்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ராஜபார்வை, எண்பத்தி ஆறாம் ஆண்டு விக்ரம், எண்பத்தி ஏழாம் ஆண்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எண்பத்தி எட்டாம் ஆண்டு சத்யா, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள், தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தேவர் மகன், தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மகளிர் மட்டும், தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு குருதி புனல், தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சாட்சி போர் டுவெண்ட்டி, இரண்டாயிரம் ஆண்டு ஹேராம், இரண்டாயிரத்தி மூணில் நளதமயந்தி, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருமாண்டி, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பை எக்ஸ்பிரஸ், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உன்னை போல் ஒருவன், இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈநாடு, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் விஸ்வரூபம், இரண்டாயிரத்தி பதினைந்தில் உத்தம வில்லன், அதே இரண்டாயிரத்தி பதினைந்தில் தூங்காவனம், இரண்டாயிரத்தி பதினெட்டில் விஸ்வரூபம் டூ, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கடாரம் கொண்டான் ஆகிய திரைப்படங்களை தயாரித்துள்ளார். இதில் உத்தம வில்லன் திரைப்படம் இவருடன் இணைந்து திருப்பதி பிரதர்ஸ் என்ற இயக்குனர் லிங்குசாமி அவர்களின் நிறுவனமும் இணைந்து தயாரித்தது. Kamalhasan அவர்கள் நடித்து பாதியில் கைவிடப்பட்ட திரைப்படங்கள் மூன்று திரைப்படங்கள். லேடிஸ் ஒல்லி என்ற இந்தி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் எடுக்கப்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டது. மருதநாயகம் திரைப்படம் அதே ஆண்டு எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சபாஷ் நாயுடு திரைப்படமும் எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. Kamalhasan அவர்கள் திரைக்கதை எழுதிய திரைப்படங்களை காணலாம். குரு, ராஜ பார்வை, விக்ரம், இந்திரன் சந்திரன், அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், தேவர் மகன், மகாநதி, மகளிர் மட்டும், Kuruthi Punal, P V number one, Virasat, Kadhala Kadhala, Hey Ram, Aalavandhan, Panchathanthiram, Nala Damayanti, Virumandi, Mumbai express, Ramji London Wala என்ற இந்தி திரைப்படம், Thasavatharam, உன்னைப்போல் ஒருவன், ஈநாடு, மன்மதன் அன்பு, விஸ்வரூபம், உத்தம வில்லன், தூங்காவனம், விஸ்வரூபம் டூ ஆகிய திரைப்படங்களுக்கு அவர் திரைக்கதை எழுதியுள்ளார். இவர் இயக்கிய திரைப்படங்களை காணலாம். சாட்சி போர் டுவெண்ட்டி என்ற இந்தி திரைப்படம், ஹேராம், விருமாண்டி, விஸ்வரூபம், விஸ்வரூபம் டூ, மருதநாயகம், சபாஷ் நாயுடு போன்ற திரைப்படங்களாகும். இதில் மருதநாயகம், சபாஷ் நாயுடு இரண்டு படமும் நிறுத்தப்பட்டுள்ளது. பல திரைப்படங்களில் இவர் பாடலும் பாடியுள்ளார். Pudhupettai, Mumbai express, Vasool Raja M B B S, Anbe Sivam, Nala Damayanti, Hey Ram, Sippikul Muthu, Saachi four twenty, Ullasam, Avvai Shanmughi, Sathi Leelavathi, Thevar Magan, Nayagan, Okka Radha Iddaru Krishnalu, Sivappu Rojakkal, Antharangam, Aayna, O Maane Maane போன்ற திரைப்படங்களில் பின்னணி பாடலும் பாடியுள்ளார். மக்கள் நீதி மய்யம் என்னும் கட்சியை தொடங்கி அரசியலில் இறங்கினார். தேர்தல்களிலும் போட்டியிட்டார். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையில் கோயமுத்தூரில் உள்ள ஒரு தொகுதியில் போட்டியிட்டு குறுகிய சிறு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். மீண்டும் பல தேர்தலில் வெற்றி பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றார்கள். அவர் கட்சி மீதும் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்து இன்று வரை அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்கும் ஒரே நடிகர் Kamalhasan அவர்கள். சினிமா உலகம், ஏன் இந்த மனித உலகம் அழியும் வரை Kamalhasan என்ற மகத்தான கலைஞரின் புகழும் பெயரும் இந்த உலகில் நிலைத்து நிற்கும்.